Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். சுந்தரத்து இன்பக் குயிலே, சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசையறுப்பான். முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்துரச் சேவடியானை சேவகனை வரக்கூவாய். அழகிய இனிமையை தருகின்ற குயிலே, சூழ்ந்த கிரணங்களை உடைய சூரியனைப் போல ஆகாயத்தினின்றும் இறங்கி இம்மண்ணுலகில் உள்ள அடியார்களது பற்றுகளை ஒழிப்பவனும் இவ்வுலகத்திற்கு முதலும் இடையும் முடிவும் ஆகிய பிரம்மன் திருமால் ருத்திரன் ஆகிய மூவர் அறிய ஒண்ணாத செஞ்சாந்து போன்ற சிவந்த திருவடிகளை உடையவனும் வீரனுமாகிய பெருமானை வரும்படியாக கூவி அழைப்பாயாக என்று குயில் பத்தில் மணிவாசகப் பெருமான் குயிலை தூதுவிடுகிறார். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் அறுபத்தி இரண்டாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆனந்தா ஸ்ருபிகி ஆத்தனோதி புலகம் நைர்மல்ய தச்சாதனம் வாச்சா சங்கமுகே ஸ்திதைச்ச ஜடராபூர்த்திம் சரித்ராமிருதைஹி ருத்ராக்ஷைர் வசிதேன தேவ வபுஷோ ரக்ஷாம் பவத் பாவனா பர்யங்கே வினிவேஷ்ய பக்தி ஜனனி பக்தார்பகம் ரக்ஷதி. தொடர்வது பாடலின் பொருள். தேவ மகாதேவரே, பக்த ஜனனி ஆனந்தா ஸ்ருபிகி பக்தி என்னும் தாய் ஆனந்த கண்ணீரால் குளிப்பாட்டி புலக்கம் மயிர்கால் தோறும் மகிழ்ச்சியையும் நைர்மல்யத்தக களங்கமற்ற மனதால் சாதனம் ஆடையையும் வாச்சா சங்கமுகே திதைச்ச சரித்ராமிருதைஹி வாக்கு என்னும் சங்கின் வாயில் உள்ள உனது கதையாகிற அமுதத்தால் ஜட்டரா பூர்த்திம் வயிற்றுக்கு பூரணமான உணவையும் ருத்ராட்சைகி பசித்தேன ருத்ராட்சத்தாலும் விபூதியினாலும் வபுஷக ரக்ஷாம் ஆத்தனோத்தி உடலுக்கு ரக்ஷையையும் கல்பிக்கிறாள். பவத் பாவனா பரியங்கே உனது தியானமாகிற தொட்டிலில் வினிவேஷ்ய படுக்க வைத்து பக்தார் பக்கம் பக்தனாகிற குழந்தையை ரக்ஷதி காப்பாற்றுகிறாள்.
தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் பக்தியை தாயாக உருவகப்படுத்துகிறார். மகாதேவரே, பக்தி என்னும் தாய் ஆனந்த கண்ணீரால் குளிப்பாட்டி மயிர்கால் தோறும் மகிழ்ச்சியையும் களங்கமற்ற மனதால் ஆடையையும் வாக்கு என்னும் சங்கின் வாயில் உள்ள உனது கதையாகிற அமுதத்தால் வயிற்றுக்கு பூரணமான உணவையும் ருத்ராட்சத்தாலும் விபூதியினாலும் உடலுக்கு ரட்சையையும் தருகிறாள். உமது தியானமாகிற தொட்டிலில் படுக்க வைத்து பக்தனாகிற குழந்தையை காப்பாற்றுகிறாள் என்பதாக பக்தி ரசம் பெருக பாடுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். தொண்டை அடைக்க, மயிர் சிலிப்ப, கண்களில் நீர் பெருக ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்ளும் பக்தர்கள் தங்கள் குலத்தையும் பூமண்டலம் முழுவதையுமே புனிதமாக்குகின்றனர் என்று நாரத பக்தி சூத்திரம் கூறுகிறது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்று திருஞான சம்பந்தரும் நமசிவாய பதிகத்தில் நயம்படக் கூறுகிறார். பக்தியாகிற தாயை போற்றும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
ஆனந்தாஸ்ருபீர் ஆதனோதி புலகம் ஆனந்தாஸ்ருபீர் ஆதனோதி புலகம் நைர்மல்யதశ్చాతனம் வாச்சா சங்கமுகே நைர்மல்யதశ్చాతனம் வாச்சா சங்கமுகே ஸ்திதை ச ஜடராபூர்த்திம் சரித்ராமிருதை ஜடராபூர்த்திம் சரித்ராமிருதை ருத்ராட்சை பசிதேன தேவ வபுஷோ ரக்ஷாம் ருத்ராட்சை பசிதேன தேவ வபுஷோ ரக்ஷாம் பவத்பவனா பர்யங்கே பவத்பவனா பர்யங்கே வினிவேச பக்தி ஜனனே வினிவேஷ பக்தி ஜனனே பக்தார்பகம் ரக்ஷதி பக்தார்பகம் ரக்ஷதி பக்தார்பகம் ரக்ஷதி.
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் கோட்புலி நாயனார். கோட்புலி நாயனார் சோழ மன்னனிடம் சேனை தலைவராக பணிபுரிந்தார். ஒரு முறை அவர் போருக்கு கிளம்பும் முன் ஆலயங்களில் அன்னதானம் செய்வதற்காக தாம் சேமித்த நெல்லை எக்காரணத்தினாலும் உறவினர்களில் எவரும் எடுக்கக்கூடாது என்று பணித்தார். பஞ்சத்தின் போது கோட்புலியாரின் உறவினர்கள் நெல்லை பயன்படுத்தினர். நடந்ததை அறிந்த கோட்புலியார் உறவினர்கள் அனைவரையும் வாளால் வெட்டிச் சாய்த்து விட்டார். அன்னத்தை உண்ட பெண்ணின் முலைப்பால் அருந்திய குழந்தையையும் அவர் விட்டு வைக்கவில்லை. சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து, கோட்புலியே, உம்மால் உயிரிழந்த அனைவரும் பாவம் நீங்கி சிவபதம் சேர்ந்தனர். நீயும் நம்மிடம் வருவாயாக என்று அருளினார். ஆண்டவன் சொத்தை திருடுபவர்கள் யாராயினும் தண்டிக்கப்பட வேண்டியவர்களே என்று கோட்புலி நாயனார் தம் வாழ்வின் மூலம் உணர்த்தினார். நாமும் சிவத்தொண்டு புரியும் பொழுது அபராதம் ஏற்படாமல் மாறாத பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் செய்வோம். சிவானந்தத்தில் லயிப்போம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் அனுபவித்து சிவானந்த லகரியின் அறுபத்தி இரண்டாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் செவிமடுத்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் கோட்புலி நாயனார் குறித்த செய்தியையும் கேட்ட அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.